சாணக்கியர் தனது சாணக்கிய நீதியில் ஒரு ஆணின் சில நல்ல குணங்களை குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய குணங்கள் பெண்களுக்கு மிகவும் பிடிக்கும். ஆண்களின் இந்த குணங்களை அறிந்தால் பெண்கள் அவர்களை விட்டு ஒருபோதும் விலக மாட்டார்கள். பெண்கள் இப்படிப்பட்ட ஆண்களிடம் ஏன் ஈர்க்கப்படுகிறார்கள் என்பதற்கான காரணங்களையும் சாணக்கியர் கூறியுள்ளார். அத்தகைய ஆண்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்று பெண்கள் விரும்புகிறார்கள். சாணக்கிய நீதியில் குறிப்பிட்டுள்ள ஆண்களின் அத்தகைய குணங்கள் என்னவென்று இந்த பதிவில் காணலாம். நல்ல நடத்தை, இனிமையான பேச்சு மற்றும் மென்மை போன்ற குணங்கள் பெரும்பாலும் பெண்களிடமிருந்து எதிர்பார்க்கப்படுகின்றன. ஆனால் ஆண்களுக்கு இந்த குணங்கள் இருந்தால் அது அவர்களின் நேர்மையை காட்டுகிறது. அத்தகையவர்கள் தங்கள் இனிமையான வார்த்தைகளால் மற்றவர்களின் இதயங்களை வெல்வார்கள். இந்த குணம் பெண்களை மிகவும் ஈர்க்கிறது. பெண்களை நன்றாக நடத்தும், அவர்களை மதிக்கும் ஆண்களை பெண்களுக்கு பிடிக்கும். பெண்களிடம் அன்பாகவும் பணிவாகவும் பேசும் ஆண்களையே பெண்கள் விரும்புகிறார்கள். அத்தகையவர்களை பெண்கள் உடனடியாக காதலிக்கிறார்கள். நேர்மையானவர்கள். உறவுகளில் நேர்மையாக இருப்பவருக்கு எல்லா இடங்களிலும் மரியாதை கிடைக்கும் என்கிறார் சாணக்கியர். பெண்களை நன்றாக நடத்தும் ஆண்கள் தங்கள் மனைவி அல்லது தோழிகளை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. ஆண்களின் இந்த குணம் பெண்களை ஈர்க்கிறது. அத்தகைய ஆண்கள் தங்கள் உறவுகளை வலுப்படுத்த தொடர்ந்து முயற்சி செய்கிறார்கள். நேர்மையான ஆண்களை விட்டு விலக பெண்கள் தயாராக இல்லை. ஒவ்வொரு பெண்ணும் இப்படிப்பட்ட ஆண்கள் தங்கள் வாழ்வின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். தற்பெருமை இல்லாதவர்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி பெண்கள் எப்போதும் ஆணவத்துடன் அல்லது அகங்காரத்துடன் இருக்கும் ஆண்களை விரும்ப மாட்டார்கள். பெண்களை பொறுத்தவரை பெண்கள் கர்வம் இல்லாத ஆண்களை விரும்புகிறார்கள். பெண்கள் அவருடன் நீண்ட காலம் உறவில் இருக்க விரும்புகிறார்கள். பெண்களுக்கு சுதந்திரம் கொடுப்பவர்கள். ஒரு பெண் தனது துணைக்கு முழு சுதந்திரம் கொடுக்கும் எந்த ஆணையும் விரும்புகிறார்கள். அவர்களை ஒருபோதும் சந்தேகிக்க வேண்டாம். அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுங்கள். அத்தகைய ஆண்கள் பெண்கள் அதிகம் விரும்புகிறார்கள். பெண்கள் எப்போதும் அத்தகைய ஆண்களுடனே இருக்க விரும்புகிறார்கள். பெண்களை மதிப்பவர்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி பெண்களை எப்போதும் மதிக்கும் ஆண்களிடம் பெண்கள் எப்போதும் ஈர்க்கப்படுகிறார்கள். பெண்களையோ அல்லது மற்றவர்களையோ மதிக்காத ஆண்களிடம் பேசுவது பெண்களுக்கு பிடிக்காது.
ரகசியங்களை ரகசியமாக வைத்திருப்பது. ஒவ்வொரு மனிதனும் தனது துணையின் விவகாரங்களை எப்போதும் ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். உங்கள் துணையின் ரகசியங்களை யாரிடமும் சொல்லாதீர்கள். அத்தகைய ஆண்களை பெண்கள் ஒருபோதும் விட்டுவிட விரும்பவில்லை. மாறாக அவர் வாழ்நாள் முழுவதும் அத்தகைய துணையுடன் இருக்க விரும்புகிறார்கள். அத்தகைய பெண்கள் அவர்களுடன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மீண்டும் சாணக்கிய நீதி துளிகளின் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.